அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மனுக்குரிய ஆடி மாதம் தொடங்கியிருக்கு. இந்த மாதத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்குன்னு சில பல கிரக மாற்றங்களும் கிரக பயிற்சிகளும் நடந்திருக்கு. இதனால் உங்களுடைய ராசியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது, வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது, பயன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் சனியின் வக்ர பயிற்சியும் இந்த மாதத்தில் தான் நடந்திருக்கு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில மாற்றங்கள், அதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள், என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படின்ற முழுமையான தகவலையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாகவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் தினமும் இது மாதிரி பயனுள்ள நிறைய வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம்னாலே அது அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஆடி மாதம் துவங்கி இருக்கிற நிலையில கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை இந்த மாதம் கொடுக்க போகுது அப்படின்றத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அம்மனுக்கு விசேஷமான மாதத்துல ஆடி மாதம் மிக மிக முக்கியமான ஒரு மாதம். நவகிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில இடப்பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். இந்த கிரகங்களுடைய நிலை மாற்றமும் அதோடைய இடப்பெயர்ச்சியும் பனிரெண்டு ராசிகள்லையும் தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சில ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிகளுக்கு கெட்ட பலன்களையும் உண்டாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான க பலன்கள் இது வந்து கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யோக பலன்களை தான் அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. அதாவது இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பலன்கள் நல்ல விதமாகவே அமையுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது வரைக்கும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் ஒரு இழுபறியாகவே இருந்திருக்கும். ரொம்ப நாளாக வந்து கடன் கொடுத்ததாகவே இருந்தாலும் அது ரொம்ப நாளாக உங்ககிட்ட வராத மாதிரி ரொம்ப இழுபறியாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு வேலையை தொடங்கியிருக்கீங்கன்னா அதுவுமே கொஞ்சம் இழுபறியாகவே இருந்திருக்கும். ஆனால் இனி அந்த நிலைமை மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவீங்க. இதனால் உங்கள் நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகரிப்போம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக சனிக்கிழமைகளில் நீங்கள் தெய்வ வழிபாடு செய்யறது மூலியமாக நன்மையும் சந்தோஷமும் ரெட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சனிக்கிழமைகளில் சனிக்கிழமைக்கு உரிய சனி பகவானை வழிபடுவது சனியுடைய வக்ர பயிற்சியில் ஏற்படுற சில தாக்கங்களையும் குறைக்க வாய்ப்பு இருக்குது. தோல், சளி, சுவாச கோளாறு சம்பந்தமாக சில பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்கள் அடல் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சமாக கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்கும் போது நல்ல லாபத்தை நீங்கள் பெற முடியும். புதிதாக கிளைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் நிச்சயமாக இருக்குங்க. மன நிம்மதியாக இருக்குது அப்படின்னாலே நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்க அதன் மூலியமாக நல்ல விஷயத்தை பெறுவாங்க.
நம்ம மனது அமைதியாக இருக்குது, நம்ம மனசில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கூட இருக்கவங்க கிட்டே நம்ம ரொம்ப சுமூகமாக நடந்துப்போம். இதனாலேயே உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குது. அனைத்து விதமான விசேஷங்களும் அனுகூலமாக நடக்கும். பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றகரமான நிலையில இருக்குது. முதலீடு செய்யலாம் அப்படின்னு நினச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் புதுசாக முதலீடுகள் செய்யலாம். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கும் யோகமும் உண்டாகும். அதாவது வீடு நிலம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீண்ட காலமாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இப்போ வாங்கலாம். வண்டி வாகனம் வாங்குவதற்கு சிறந்த ஒரு நேரம் அப்படின்னு கூட இது சொல்லப்படுது. அதே போல் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. புதிதாக ஒரு வேலையில் சேரணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல செய்தியாக வந்து சேரவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பதவி உயர்வு, அதே போல் ஊதிய உயர்வு கிடைக்கவும் இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கும். ஆடி மாதத்தில் அதிக அளவிலான நகை வாங்கி குவிக்கிற யோகம் உங்களுக்கு உண்டாகுது. எல்லா விஷயத்திலையும் நன்மை கிடைக்கிற ஒரு காலகட்டம். ஆனால் குடும்பத்தில் மட்டும் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலையிலையும், மனைவியாக இருந்தால் கணவனுடைய உடல்நிலையிலையும் அக்கறை செலுத்துவது நல்லது. ரெண்டு பேருமே தங்களை மாற்றி மாற்றி பார்த்துக்கொள்வது மூலியமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருக்கிடையே தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மேலும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒருவர் ஒருவர் பகிர்ந்து கொள்வது மூலியமாகவும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். கோபத்தை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதன் மூலியமா ஏற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், தொழில் மாற்றம்னு அனைத்து விதமான ஏற்றங்களும் கிடைக்கிற ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ஆடி மாதம் இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு அமையும் அப்படின்ற விஷயத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஆடி மாதத்தில் நிகழக்கூடிய சனியுடைய வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சனி ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் சனி நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நமக்கு பலன்கள் அளித்தரக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் சனி பகவான் நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்ப பலன்களை தருவார். அதனால தான் சனி பகவானை நீதி தேவர் அப்படின்னும் சொல்கிறாங்க. சனியுடைய நிலையில் ஏற்படக்கூடிய சிறிய மாற்றம் கூட அனைத்து ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துமா. சனி பகவான் தற்போது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசிக்குள்ள இடப்பெயர்ச்சி ஆயிருக்காரு. இந்த ராசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே இருக்க போறாரு அப்படின்றது சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் சனியுடைய வக்ர நிலை அப்படின்றத மிகப்பெரிய அளவில் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். ஜூலை பதிமூணாம் தேதி அதிகாலை ஒன்பது முப்பத்தி ஆறு மணிக்கு சனி மீன ராசியில வக்ர பயிற்சி அடைய போறாரு. இந்த மாற்றம் சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான பலன்களை பெற்றுத்தருது.
அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு யோகம் அடித்தது அப்படின்னு கூட சொல்லலாம். குறித்த நேரத்தில் இந்த காலகட்டம் துலாம் ராசிக்காரர்கள் கையில் எடுக்கிற எல்லா வகையான காரியத்திலையும் வெற்றி பெற முடியும். புதுசாக தொழில் தொடங்கணும், இல்லை புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்க போகிறீங்க, புதுசாக ஒரு கோர்ஸ் படிக்க போகிறேன், புதுசாக வண்டி வாங்க போகிறேன்னு புதுசாக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகள்லையும் சனி பகவான் உங்களுக்கு வெற்றியை பெற்று தரப்போகிறாரு. முயற்சிக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் புதுசாக படிச்சுட்டு இருக்கோம், நுழைவுத் தேர்வு எதுக்காவது படிச்சுட்ருக்கீங்க, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஏதாவது படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கேற்ற பலன் அதில் கண்டிப்பாக கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக நிற்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. நீதி சார்ந்த விவகாரத்தில் எதிர்பாராத ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக சொத்து விவகாரமாக இருக்கலாம், இல்லை தேவையில்லாத ஏதாவது ஒரு சட்ட ரீதியான நீதி சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு கேஸில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத விதமாக அந்த ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். முதலீடுகளில் கவனமாக இருக்கிறதால பலன்கள் நிச்சயமாக இருக்கும். ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒன்று முதலீடு செய்ய போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக யோசித்து அதுக்கப்புறமா முடிவெடுக்கிறது, இல்லை உங்கள் கூட உங்களுக்கு நம்பிக்கையானவங்க கிட்ட அதை பற்றி பேசியோ இல்லை உங்கள் குடும்பத்தில் அதை பற்றி பேசி முடிவெடுத்து அதுக்கப்புறமா முதலீடு செய்வது நல்ல பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு தரும். பொறுமை அப்படின்றது பொறுமை மூலியமாக எதனாலுமே சாதிக்க முடியும். இதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். புதுசாக நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் வந்து உங்களுடைய நாட்டம் வந்து உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. கோவில்களுக்கு செல்வீங்க, வழிபாடு தலங்களுக்கு போகிறத விரும்புவீங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது, அதை செய்கிறதும் நல்லதுங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளும் வாய்ப்புமே இருக்குது. உங்கள் குடும்பத்தாரோடு சேர்ந்து நீங்கள் ஆன்மீக சுற்றுலாவுக்கும் செல்வீங்க. இது நாள் வரைக்கும் நீடித்து வந்த குழப்பங்களுக்கு தீர்வு காண்பீங்க. ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய குழப்பமான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மன அழுத்தத்தை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தியானம், யோகா மாதிரியான பயிற்சிகள் செய்கிறது நல்லது. மன அமைதி மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மனம் அமைதியாக இருந்தாலே தெளிவான சிந்தனை இருக்கும். அமைதியான மனநிலை மூலிமா சரியான முடிவுகளை நாம் எடுக்க முடியும். இதனால் யோகா மற்றும் தியானம் செய்து உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி மன அழுத்தத்தை நீங்கள் குறைத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய சொத்துக்கள் வாங்குகிற வாய்ப்புகள் இருக்கும். சொத்து சார்ந்த முதலீடுகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. புதுசாக ஏதாவது ஒரு வீடோ இல்லை நிலமோ வாங்குறீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து நல்லா ஆராய்ஞ்சு பல்வேறு இடங்களில் விசாரித்து அதுக்கப்புறமா வாங்குறது மூலியமாகவும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. சனியுடைய இந்த வக்ர பயிற்சி காரணமாக தொழிலில் வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. புதுசாக கிளைகள் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஜூலை பதிமூணுல இருந்து சனி பகவானுடைய இந்த வக்ர நிலை அப்படின்றது ஆரம்பிக்க போகுது. மேலும் இந்த வக்ர நிலை நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஏழு இருபத்தாறு மணி அளவில் வந்து முடிய போகுது. இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்குமே இந்த சனி வக்ர பயிற்சி அப்படின்றது இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும் அப்படின்னு கூட தான் சொல்லப்படுது. இதனால் நீங்கள் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணும்போது அதில் உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழில் வளர்ச்சின்னு பல்வேறு நன்மைகளை சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. இந்த வீடியோ மூலியமா சனி பகவானுடைய வக்ர பயிற்சியில் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோக்கள் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.